Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தப்பம், பொங்கல், மெதுவடைக்கெல்லாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப ரொம்ப ஈஸியாக சுவையாக செய்யக்கூடிய சைடிஷ் ரெசிபி பார்க்க போகிறோங்க. இது செய்யறதுக்கு ரொம்ப ரொம்ப சுலபங்க. சட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பத்தே நிமிடத்தில் செய்து முடிச்சிடலாம். இந்த சைடிஷ் வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவுகளோட நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் என்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம்புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க இந்த சுவையான சைடிஷ் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ சைடிஷ் செய்கிறதுக்கு ஸ்டவ் மேலே குக்கர் வச்சுருக்கேன். இதில் கால் கேஜி அளவுக்கு தக்காளி பழம் நல்லா பழுத்த பழமாக தக்காளி மேலே இருக்க கெட்டு பகுதியெல்லாம் கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். இதில் ரெண்டு பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். இதில் ஒரு ஏழு எட்டு பூண்டு பற்கள், மூணு பச்சை மிளகாய் காரத்துக்கு சேர்த்துருக்கேன். இதில் மஞ்சத்தூள் ஒரு கால் டீஸ்பூன் போல் சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் தக்காளிலாம் முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன். இப்போ ஒரு முந்நூறு எம்எல் தண்ணி சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு குக்கர் மூடி போட்டுக்கலாங்க. குக்கர் மூடி போட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி மீடியம் ஃப்ளேமில் ரெண்டு விசில் விட்டுடலாங்க. ரெண்டு விசில் வந்து விசில் கட் ஃபுல்லாக அடங்கினதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணுறேன். இப்போ தண்ணியை வடிச்சிட்டு தக்காளி வெங்காயத்தை நல்லா கடைஞ்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த சாம்பாருக்கு தாளிப்பு தாளிச்சிக்கலாம். தாளிப்பு காரத்தில் ஒன்றரை டீஸ்பூன் போல் எண்ணெய், அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, கால் டீஸ்பூன் சீரகம், ரெண்டு வரமிளகாய் கிள்ளிட்டு சேர்த்துக்குங்க. இப்போ இது எல்லாம் பொரிஞ்சதும் கால் டீஸ்பூன் போல் பெருங்காயத்தூள். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதில் ஒரு டீஸ்பூன் போல் sambar பொடி, வீட்டில் அரைச்ச sambar பொடி சேர்க்குறேன். இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம் வாசனைக்கு. இப்போ sambar பொடியை இந்த எண்ணெயோடு மிக்ஸ் பண்ணிவிட்டு கருவேப்பிலை கொஞ்சமாக வாசனைக்கு சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம கடைஞ்சி வச்ச சாம்பாரோட சேர்த்துக்கலாங்க. இது கூடவே ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணியை மிக்ஸ் பண்ணியிருக்கேங்க. இப்போ தாளிப்பு கலவை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ரெண்டு டீஸ்பூன் போல் பொட்டுக்கடலை மாவாக எடுத்துருக்க. மாவாக அரைச்சிட்டு இதில் ஒரு கால் டம்ளர் தண்ணி விட்டு கட்டிகள் இல்லாமல் கரைச்சிட்டு பொட்டுக்கடலை மாவை கரைச்சதை ஃபில்ட்ரு பண்ணி சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி ஃபில்ட்ரு பண்ணி சேர்க்கும்போது பொட்டுக்கடலை இருக்க கட்டி கட்டியாக திப்பிலாம் ஃபில்ட்ரு ஆகிடுங்க. இப்போ இந்த சாம்பாருக்கு தேவைக்கேற்ப கல்லுப்பு ஒரு கால் டீஸ்பூன் போல் சேர்த்துருக்கேன். இப்போ சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம பொட்டுக்கடலை மாவு சேர்த்ததுனால கெட்டி போடும் sambar. இந்த பொட்டுக்கடலை மாவை சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுடுங்க. வச்சுட்டு ஒரு மூணு நாலு நிமிஷத்துக்கு இந்த பொட்டுக்கடலையுடைய பச்சை வாசனை போய் நல்லா கொச்சி வரணும். ஒரு மூணு நிமிஷம் போல் சாம்பாரை கொதிக்க விட்டுடலாங்க.
இப்போ ஒரு மூணு நிமிஷம் போல் கொச்சதுக்கப்புறம் மூடியை ஓப்பன் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதில் கொஞ்சமாக வாசனைக்கு மல்லித்தழை சேர்த்துருக்கேன். ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்குங்க இந்த sambar. காய்கறி இல்லாத பருப்பு இல்லாத நேரத்தில் இந்த உடனடியாக செய்யக்கூடிய sambar ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். ரோட்டுக்கடை பொட்டுக்கடலை தக்காளி sambar இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்கும். ரோட்டு கடைங்கள்லாம் இந்த மாதிரி தாங்க sambar செய்து கொடுப்பாங்க. ரொம்ப ருசியாக இருக்குங்க. இதுக்கு அதிக பொருளும் தேவைப்படாது, அதிக நேரமும் ஆகாதுங்க. ஆனால் சுவை ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்குங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த பொட்டுக்கடலை சாம்பாரை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். சுட சுட இட்லியோட இந்த சாம்பாரை ஊற்றி சாப்பிடும்போது அவ்வளோ ருசியாக இருந்துங்க. தோசைக்கு, இட்லிக்கு, அப்புறம் பார்த்திங்கன்னா மெதுவடை, பொங்கலுக்கு கூட இந்த sambar ரொம்ப ருசியாக இருக்கும். இந்த sambar ரெசிபி இதே முறையில் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் என்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.